அந்த சிசிடிவி காட்சிகளை வெளியாகி வருவது திருவண்ணாமலை மக்களிடையே ஒரு மிகப்பெரிய ஒரு பீதியை ஏற்படுத்தி இருக்கிறது என்று தான் சொல்ல வேண்டும்.
இந்த அந்த கொடிய கடைசி.
அந்த அளவுக்கு அந்த சிசிடிவி காட்சிகளானது இருப்பதை நம்மால் பார்க்க முடிகிறது. இந்த இந்த இது மண் சரிவு ஏற்படுவதற்கான காரணம் ஐஐடி இருந்து வந்திருந்த பேராசிரியர்கள் தெரிவிக்கையில் அந்த பலத்த மழை மற்றும் அங்கு இருக்கக்கூடிய அந்த மண்ணினுடைய விலாசிட்டி ஏற்பட்ட மாற்றங்களின் காரணமாக இந்த மண் சரிவு ஏற்பட்டிருக்கலாம் என்ற ஒரு தகவலை தெரிவித்திருந்தார்கள். தொடர்ந்து இந்த மண்ணை ஆய்வுக்கு உட்படுத்த வேண்டும் என்ற ஒரு கருத்தையும் தெரிவித்திருந்தார்கள். இந்த மண் சரிவின் சிசிடிவி காட்சிகள் தற்போது திருவண்ணாமலையில் மிகுந்த பரபரப்பை ஏற்படுத்தி வருகிறது. கனிமொழி
கூடுதல் விவரங்களுக்கு நன்றி சசிகுமார்.
CCTV காட்சி.
மற்றொரு அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். திருவண்ணாமலையில் வீட்டின் மீது பாறை மண் சரிந்து ஏழு பேரின் உயிரை காவு வாங்கிய அந்த இயற்கை சீற்றத்தின் அந்த சம்பவத்தின் சிசிடிவி காட்சியானது தற்போது வெளியாகி இருக்கிறது. முழு விவரங்களோடு நமது செய்தியாளர் சசிகுமார் இணைப்பில் இருக்கிறார். சசிகுமார், வணக்கம். முழு விவரம்.
வணக்கம் கனிமொழி. திருவண்ணாமலை மாவட்டத்தில் பெஞ்சால் புயல் காரணமாக மாவட்டம் முழுவதுமே பலத்த மழையின் காரணமாக பல்வேறு பகுதிகளில் பாதிப்புகளானது ஏற்பட்டிருந்தது. அதிலும் குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் திருக்கோயிலுக்கு பின்புறம் அமைந்துள்ள மலையில் இருந்து ஒரு சில இடங்களில் அந்த மண் சரிவு ஏற்பட்ட அந்த சிசிடிவி காட்சிகளானது தற்போது வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தி வருகிறது. மேலும் பார்த்தோம் என்றால் அந்த திருவண்ணாமலையில் இருக்கக்கூடிய வ உ சி நகர் ப பதினோராவது தெருவில் ஏற்பட்ட அந்த அந்த பகுதியில் ஏற்பட்ட மண் சரிவில் இருந்து அந்த ஏழு பேர்கள் சிக்கியுள்ளதாக சொல்லப்படும் அவர்களுடைய உடல்கள், ஐந்து பேரின் உடல்கள் நேற்று மாலை எடுக்கப்பட்டது. தற்போது ஒருவரின் உடலானது கண்டெடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த சூழ்நிலையில் அந்த உடலை மீட்கும் பணிகளானது நடைபெற்று வரக்கூடிய சூழ்நிலையில் திருவண்ணாமலையில் மேலும் ஒரு சில இடங்களில் அந்த மண் சரிவுகள் ஏற்பட்ட அந்த சிசிடிவி காட்சிகளின் அந்த கோர தாண்டவம் தற்போது நமக்கு அதிர்ச்சியூட்டும் வகையிலான அந்த சிசிடிவி காட்சிகளை வெளியாகி வருவது திருவண்ணாமலை மக்களிடையே ஒரு மிகப்பெரிய ஒரு பீதியை ஏற்படுத்தி இருக்கிறது என்று தான் சொல்ல வேண்டும். அந்த அளவுக்கு அந்த சிசிடிவி காட்சிகளானது இருப்பதை நம்மால் பார்க்க முடிகிறது. இந்த இந்த இது மண் சரிவு ஏற்படுவதற்கான காரணம் ஐஐடி இருந்து வந்திருந்த பேராசிரியர்கள் தெரிவிக்கையில் அந்த பலத்த மழை மற்றும் அங்கு இருக்கக்கூடிய அந்த மண்ணினுடைய விலாசிட்டி ஏற்பட்ட மாற்றங்களின் காரணமாக இந்த மண் சரிவு ஏற்பட்டிருக்கலாம் என்ற ஒரு தகவலை தெரிவித்திருந்தார்கள். தொடர்ந்து இந்த மண்ணை ஆய்வுக்கு உட்படுத்த வேண்டும் என்ற ஒரு கருத்தையும் தெரிவித்திருந்தார்கள். இந்த மண் சரிவின் சிசிடிவி காட்சிகள் தற்போது திருவண்ணாமலையில் மிகுந்த பரபரப்பை ஏற்படுத்தி வருகிறது. கனிமொழி.